Hi students, Chennai Academy. நேருக்கு நேர் அடுத்த மோதல் நம்ம பார்க்குறோம். இதுல என்ன பார்க்குறோம் அப்படின்னா நைன்த்து ஓல்டு புக் பார்க்குறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து நியூ ஓல்டு எல்லாம் சேர்த்து பார்த்துருப்பீங்க. அடுத்து செவன்த் நியூ ஓல்டு பார்த்துருப்பீங்க. சிக்ஸ்த்து செவன்த் ரிவிஷன் ஒரு வீடியோ tamil சார் போட்டிருப்பாரு, பார்த்துருப்பீங்க. அடுத்து எயித்து ஓல்டு, அடுத்து எயித்து நியூ பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நைன்த்து ஓல்டு புக்கு பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ நைன்த்து ஓல்டு புக்கு படிக்க தான் செய்யணும். சிலபஸ் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை மட்டும் நீங்கள் படிச்சுக்கணும். சிலபஸ்ல அந்த வார்த்தை இருக்குதுன்னா அந்த டாபிக் மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, ஒரு இருபது கொஸ்டின் நம்ம சீக்வன்ஸாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏவல் வினையாக அமைவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ இதுல ஆப்ஷன் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஆப்ஷன் விகுதி, பகுதி, இடைநிலை, சாரி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நாளை பார்க்கும்போது இது எது தொடர்பானது அப்படின்னு கே யோசிக்கணும். அப்போ எது தொடர்பானது அப்படின்னா இந்த பகுபத உறுப்பிலக்கணம்ங்கிறது நமக்கு சிலபஸ்ல இருக்கு, இலக்கண குறிப்புல. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு சொல்ல வந்து என்ன என்ன ரெண்டு வகையா சொல்லுவாங்க. அதாவது பகுபதம், இன்னொன்னு பகாபதம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ பகுபதம் அப்படின்னா அதை வந்து நம்மளால ஒரு வார்த்தையை வந்து பிரிக்க முடியும். ஓகேங்களா? வார்த்தைகளை வந்து பிரிக்க முடியும். ஆனா பகாபதம் அப்படின்னா ஒரு வார்த்தையை பிரிக்க முடியாது, அது ஒரே சொல் தான். ஓகேங்களா? அந்த வார்த்தையை இதுக்கு மேல ரெண்டுகளாக மூணு துண்டுகளாக பிரிக்க முடியாது. அப்ப மொத்த பகுபதத்துல உறுப்பிலக்கணத்துல எத்தனை உறுப்புகள் உள்ளன அப்படின்னு கேட்டாங்கன்னா மொத்தம் ஆறு உறுப்புகள் இருக்குது. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா ஆறு உறுப்புகள் உள்ளது. அதுல அடிப்படை உறுப்புகள் எதெல்லாம் அப்படின்னு கேட்டோம்னா ரெண்டு அடிப்படை உறுப்புகள் ரெண்டு. எதெல்லாம்? ஒரு சொல்லுல பகுதியும் விகுதியும் கம்பல்சரி இருக்கணும், அதுதான் அடிப்படை உறுப்புகள். சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய பகுதி விகுதி என்னெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். மொத்தம் ஆறு உறுப்புகள்: பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, விகாரம். ஓகேங்களா? அப்புறம் இடைநிலை. இது எல்லாமே சேர்த்து மொத்தம் ஆறு உறுப்புகள். இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சிறப்பு அம்சம் இருக்கும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஏவல் வினையாக அமைவது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பகுதி தான் ஆன்சர். இதுதான். எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா சொல்ற பாருங்க, ஒரு வார்த்தை எடுத்துக்கோங்க. ஓகே, ஏறுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை நான் எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ இதை எப்படி சார் பகுபத உறுப்பினர் பிரிக்கப்பீங்க அப்படின்னா பகுதி, விகுதி, அப்புறம் சந்தி, இடைநிலை, சாரியை, விகாரம். இது ஏதாவது ஒரு சில உறுப்புகள் இல்லாம போகலாம். ஆனால் பகுதி விகுதி இல்லாம இருக்கவே கூடாது. அப்போ ஃபர்ஸ்ட் பிரிக்கக்கூடியது பகுதி தான் பிரிக்கணும். அப்போ ஒரு வார்த்தையில பகுதியை பிரிச்சு எழுதணும்னா பிரிச்சு எழுதக்கூடிய வார்த்தை ஏவல் வினையா இருக்கும். ஏவல்னா என்ன? நீ அதை செய், நீ அதை பண்ணு, நீ இதை செஞ்சு முடி, இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு ஒருத்தரை வந்து ஏவல் ஏவி விடுற மாதிரி இருக்கணும். அதுதான் ஏவல். அப்போ இந்த இதுல எந்த வார்த்தையை பிரிக்கலாம்? ஏறுங்கிற வார்த்தையை பிரிக்கலாமா? அப்போ ஏறு அப்படிங்கிறது தான் என்னது நமக்கு பகுதியா இருக்கு. புரியுதுங்களா? அப்போ ஏறு, மரத்துல ஏறுறா சொல்றோமா, ஏறு ஏவுற மாதிரி இருக்குதா? அப்போ ஏறுங்கிறது பகுதி. அப்போ ஏவல் வினையாக முடிவது பகுதி. அப்ப மீதி இருக்க எப்படி பிரிப்போம்? இத்து பிளஸ் இத்து கூட்டல் அடுத்து தல்ல எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா அல் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிடறோம். லாஸ்ட் அல். ஓகேங்களா? இத்து இந்த இத்து அப்படியே பிரிச்சிடுறோம். தல்ல வந்து இத்து கூட்டல் அல் அப்படின்னு நம்ம பிரிச்சிடுறோம். ஓகேங்களா? அப்ப இடைநிலை, அப்புறம் வந்து சா சந்தி சார், அதுக்கப்புறம் வந்து சாரியை, அடுத்து லாஸ்டா இருக்கிறது தான் என்ன சொல்றோம் அப்படின்னா விகுதி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த விகுதி தான் எதை குறிக்கும்? திணை, பால், எண், இடம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியதுதான் விகுதி. அல் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. ஓகேங்களா? அப்போ இதுதான் ஒரு வார்த்தையை இத்தனையாக பகுபத உறுப்பினர்களை பிரிக்கலாம். அதுல ஏவல் வினையாக அமைவதுதான் எங்க என்ன கேட்டிருக்காங்க, பகுதி தான் ஏவல் வினையாக அமைவது. சரிங்களா? அடுத்து போகலாமா? அடுத்து நைன்த்து இருக்கக்கூடியது திருவிளையாடல் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து நைன்த் ஓல்டுக்குள்ள இருக்குது. அதை வச்சுதான் இது ஒரு கொஸ்டின். என்ன சார் திருவிளையாடல் புராணத்துல என்ன கதை? அதுக்கு முன்னாடி ஒரு கதை என்னன்னா, நம்ம ஊர்ல வந்து ஒரு மன்னனுக்கு, பாண்டிய மன்னனுக்கு வந்து ஒரு சந்தேகம் எழும்புது. என்ன சந்தேகம் அப்படின்னா, பெண்களுக்கு இயற்கையாகவே கூந்தல்ல வந்து மனம் இருக்கிறதா அல்லது செயற்கை வாசன திரவியங்களாலோ பூ வைப்பதன் மூலமாக தான் பெண்களுடைய கூந்தலுக்கு மனம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்ப இந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக அந்த ஊர்கள் அந்த காலங்களில் வந்து கோட்டு டமரா அடிச்சு புலவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து யார் இந்த சந்தேகத்தை தீர்க்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆயிரம் பொற்காசுகள் வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு திருவிளையாடல் புராணம் சொல்லிட்டு ஒரு படமே வந்திருக்கும். நாகேஷ் நடிச்சிருப்பார், தருமியா நடிச்சிருப்பார். ஓகேவா? அதுல நாகேஷ் வந்து என்ன சொல்லுவாரு, ஐயோ ஐயோ சொக்கா சொக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் பொற்காசுகளா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு சொல்லுவாங்க. அப்போ அதுல சிவ சிவன் வருவார். சிவன் தான் யாருன்னா சோமசுந்தர பெருமாள். ஓகே, அவர் சோமசுந்தர பெருமாள் வந்து என்ன செய்வார் அப்படின்னா தருமிக்கு ஒரு பாடலை கொடுப்பார். ஓகேங்களா? அதுதான் இங்க. அப்போ தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் அப்படின்னு கேட்கிறாங்க. அது என்ன படலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாவது படலம். ஓகேங்களா? ஐம்பத்தி ரெண்டாவது படலம். இது எந்த காண்டத்துல இருக்குது? திருவாலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காண்டத்துல இடம்பெற்றுள்ளது. இந்த இந்த இருக்கிறது இந்த இந்த விஷயமே எந்த பாடலில் இடம்பெற்றிருக்குன்னா திருவிளையாடல் புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரு விளையாடற் புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல்கள்ல தான் இந்த என்ன சொல்றது இந்த வரிகள் வந்து இருக்குது. இந்த கதை தான் ஐம்பத்தி ரெண்டாவது படலமாக திருவாலவாய் காண்டம். மொத்தம் மூணு காண்டம் இருக்கும். மதுரை காண்டம், கூடர் காண்டம், திருவாலவாய் காண்டம். அது நம்ம திருவாலவாய் காண்டத்துல தான் இந்த படலம் அமைந்துள்ளது. மொத்தம் இதுல வந்து மூன்று காண்டம், அறுபத்தி நாலு படலம், மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு பாடல்கள். இந்த இதுதான் முக்கியம், கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? மூன்று காண்டம், அறுபத்தி நாலு படலம், மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? இதை எழுதியவர் யாரும் கேட்டாங்கன்னா பரஞ்சோதி முனிவர். அறுபத்தி நான்கு நாயன்மார்கள் ஒருத்தரான அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருத்தரான பரஞ்சோதி முனிவர் தான் இதை எழுதியிருப்பார். சரிங்களா? ரைட்டா? அடுத்து அடுத்து ஒரு இலக்கண குறிப்பு. இலக்கணம். ம் தீயவை தீய பயத்ததால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இந்த தீய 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 தீய, ஓகே, அப்ப தீய தீயங்கிற வார்த்தை வந்திருக்கு. அப்ப தீய தீயங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் இங்க அப்படின்னா தீமை அப்படின்றத பொருளாக வைத்து இருக்குது. ஓகேங்களா? அப்ப இது என்ன அணி அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப மொத்தம் மூணு வகை இருக்குது. சொல் பின்வரு நிலை அணி, சொல் பின்வரு நிலை அணி, பொருள் பின்வரு நிலை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. மொத்தம் மூணு இது இருக்குது. அதை வேற்றுமையணி விட்டுருங்க. ஓகேதா, நம்ம வேற்றுமையணி விட்டுறலாம், எலிமினேட் பண்ணிடலாம். அந்த மூணு தான் எதுன்னு சூஸ் பண்ணணும். அப்ப சொல் பின்வரும் நிலையணி அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு திருக்குறளோ அல்லது ஒரு பாடல் வரிகள்ல செய்யுள்ள ஒரே சொல் திருப்பி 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 வந்தா அதுக்கு பேர் தான் சொல் பின்வரு நிலையணி. எப்படி ஒரு பாடல்ல ஒரே சொல் தான், ஓகே, அந்த ஒரே சொல் வந்து திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும், அதுதான் சொல் பின்வரு நிலையணி. எடுத்துக்காட்டு ஏதாவது சொல்லுங்க சார். எஸ், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கின்னு ஒரு ரூம்ல ஒரு குறள் வரும்ல, எஸ், அந்த குறள் தான் பெஸ்ட் எடுத்துக்காட்டு. அப்போ அந்த துப்புங்கிற வார்த்தை வேற வேற பொருள் தான் தருது. ஓகே, ஒவ்வொரு இடத்துலையும் வேற வேற அந்த பாடல இருக்கக்கூடிய ஏழு வார்த்தையில இருக்கக்கூடிய வார்த்தைகள்ல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பொருள் தரும். ஆனா ஒரே சொல் துப்பார்க்கு துப்புங்கிற வார்த்தை வந்து ஒரே சொல் திருப்பி திருப்பி வர்றதுனால அது சொல் பின்வரும் நிலையணி. சொல் மட்டும்தான், பொருள் வரல. அடுத்து பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா, அதுக்கு வந்து ஒரு பாடல் உண்டு, திருக்குறள் கிடையாது. அவிழ்ந்தன அலர்ந்தன நெகிழ்ந்தன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி வரும். அதுல வேற வேற வார்த்தை தான் வருது. ஓகே, அவிழ்ந்தன அலர்ந்தன நெகிழ்ந்தன அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற வார்த்தைகள் தான் வருது. ஆனால் எல்லா வார்த்தைக்கும் ஒரே பொருள். அப்போ வேற வேற வார்த்தைகள் வந்தாலும் ஒரே பொருள் தரக்கூடியதாக வருது. அப்போ அது வந்து பொருள் பின்வரும் நிலையணி. எப்படி? அது பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? அப்போ சரி சார், அடுத்து என்ன சார் இருக்கு? சொற்பொருள் பின்வரும். அதாவது ஒரே சொல்லு ஒரே பொருள் மீண்டும் மீண்டும் வருவதனால அது வந்து சொல் பின்வரும் நிலையணி. அதுதான் இங்க வந்திருக்கு பாருங்க. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அப்போ தீயை தீய ஆஹ் அது பாருங்க, தீமைங்கிற ஒரு பொருளோட ஒரே சொல் மீண்டும் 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 வர்றதுனால அது சொல் பொருள் பின்வரு நிலையணி. ஓகேவா? அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னது? சொல் பொருள் பின்வரு நிலையணி. அப்போ இந்த மாதிரி என்ன மீனிங் தெரிஞ்சுக்கணும். நீ அதுல இருக்கக்கூடிய எல்லா குறளையும் படிச்சு பிரயோஜனம் கிடையாது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொருக்கும் என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த பொருள் வச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வருது. அப்போ இது விளக்குங்கிறது அறிவை குறிக்கக்கூடியது. அப்போ சொல்லும் பொருளும் ஒரே அர்த்தம் தான் வருது. அப்போ இது என்னது? சொல் பொருள் பின்வருகிறது. இந்த மாதிரி அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா நீ எந்த பாடல் வரி எந்த அடி எந்த குறள் கேட்டாலும் நீ ஆன்சர் பண்ணிடலாம். சரியா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து சுரதாவின் எந்த நூல் தமிழ் வளர்ச்சித்துறையின் சிறந்த நூலுக்கான பரிசை பெற்றுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சுரதா சுப்புரத்தினதாசன். ஆக்சுவலா இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா ராசகோபாலன். இவருடைய இயற்பெயர் என்ன? ராசகோபாலன். இவர் வந்து நம்மளுடைய பாரதிதாசன் அவருடைய அவர் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவருடைய பெயரை சேர்த்துக்கிட்டு சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா வச்சிருப்பார். ஓகேங்களா? அதை சுருக்கி சுரதா என்று அழைக்கப்படுவார். ஓகேங்களா? இவருக்கு வேற பெயர்கள் நிறைய உண்டு. என்னடா உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கவிஞர்? உவமை கவிஞர் சொல்லுவாங்க. தன்மான கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்மான கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? உவமை கவிஞர், தன்மான கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லா ஆப்ஷனுமே அவர் எழுதிய நூல் தான். தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், அமுதும் தேனும், இந்த மாதிரி எல்லா எல்லாமே இவர் எழுதிய நூல் தான். என்ன கேட்கிறாங்க இதுல? தமிழ் வளர்ச்சித்துறையுடைய சிறந்த நூலுக்கான பரிசை பெற்றுள்ளது எந்த நூல் அப்படிங்கிறாங்க. தேன்மலை.
Option A. இதுதான் வந்து tamil வளர்ச்சித்துறையுடைய சிறந்த நூலுக்கான ஒரு விருதை பெற்றுள்ளது. சரிங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? சுரதாவை பற்றி. அடுத்து திராவிட என்னும் சொல்லே tamil என்னும் சொல்லில் இருந்தால் உருவானது என்று கூறியவர் யார்? ஓகே, இது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு லெசன் இருக்கும், உரைநடையில ஒரு லெசன் இருக்கும். நம்மளுடைய tamil மொழியுடைய தொன்மையை குறித்து ஒரு லெசன் வரும். அந்த லெசன்ல வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருப்பாங்க, தமிழுங்கிறது எப்படி உருவானது, திராவிடம் எப்படி உருவானது, இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து நிறைய பேர் வந்து நம்ம tamil மொழியோடைய தொன்மையை குறிப்பதற்காக நிறைய பேர் புத்தகம் கூட எழுதியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆப்ஷன்ல பாருங்க, த கால்டுவெல் புத்தகம் எழுதியிருப்பார், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். தமிழிலிருந்து பிரிந்து போனதுதான் பிற திராவிட மொழிகள், tamil, தெலுங்கு, மலையாளம் எல்லாமே tamil தான் மூலமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல கால்டுவெல் புக் எழுதுவாரு. இந்த குமரில பட்டர் என்ன செய்வார் அப்படிப்பட்ட இவர் தான் இந்த திராவிட அப்படிங்கிற வார்த்தையே முதன் முதலா வந்து காயின், அதாவது முதன் முதலா கூறியிருப்பார். அறிமுகப்படுத்தினது யாருன்னா குமரில பட்டர். அவர் தான் திராவிடங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்தியிருப்பார். சரி, இதுக்கு என்ன சார் ஆன்சர்? திராவிடம் என்ன சொல்லி தமிழிலிருந்து உருவானது தான் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா ஈராஸ் பாதிரியார். இவர் தான் வந்து சொல்லியிருப்பார். இதை எப்படி சொல்லியிருப்பார்? நம்ம ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. சரி, tamil, அப்புறம் வந்து திறமித, அடுத்து சார் tamil, தமிழ, திறமித, திரவிட, திரவிட, அடுத்து திராவிட அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கும். தமிழ்ங்கிற வார்த்தை தான் மருவி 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 அப்படியே தமிழ்ங்கிற வார்த்தை இருந்து தான் tamil, தமிழ, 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 அப்புறம் வந்து திரவிட, திராவிட அப்படின்றது மாதிரி கடைசி திராவிட அப்படின்ற வார்த்தையை உருவானு சொல்லிட்டு யார் சொல்றாரு? ஈராஸ் பாதிரியார் சொல்றாரு. பாரதியார் சொல்லக்கூடாது, ஈராஸ் பாதிரியார். அடுத்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. இந்த மாதிரி தமிழை பெருமைப்படுத்தக்கூடிய சொற்களையும் வாக்கியங்களையும் யார் யாருடைய கூற்றுங்கிறது கொஞ்சம் தெளிவாக கவனிச்சுக்கணும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து tamil தான் வந்து மூத்த மொழி, ஓகேங்களா? அப்புறம் வந்து tamil tamil குடி மக்கள் தான் மூத்த குடி. இந்த மாதிரி நிறைய வந்து வாக்கியங்கள் வந்து பாரதியார், பாரதிதாசன் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த வார்த்தையை தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாஸ் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? பாரதிதாசன். குயில், ஓகே, இந்த மாதிரி என்ன சொல் குயில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னி என்கின்ற இதழ் நடத்தியிருக்காரு. ஓகே, பாரதியார் வந்து பாரதிதாசன் மேலே கொண்டு பற்றி காரணமாக தான் பாரதிதாசன் என்ற பெயரை மாற்றிருப்பார். ஓகேங்களா? நம்மளுடைய பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்துடைய வாழ்த்து பாடலை வந்து இவருடைய வாழ்த்து பாடல் தான் இடம்பெற்றிருக்கும் பாரதிதாசன். ஓகேங்களா? ரைட். அப்போ தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை பாரதிதாசன் கூற்று. அடுத்து தவறானவற்றை பிரித்து எழுதுக கொடுத்துருக்காங்க. இது எது தவறானது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? பிரித்து எழுதுக கம்பல்சரி படிக்கணும். இலக்கண குறிப்பில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின், ஒரு மூணு கொஸ்டினாவது கம்பல்சரி வரலாம். ஓகேங்களா? அது இலக்கண இலக்கண சரி பிரித்து எழுதுக படிச்சு வச்சிருக்கோம் இலக்கணத்துல. அறிவு உண்டாகுக. ஓகே, அறிவு உண்டாகுக அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது எப்படி பிரிக்கலாம்? அறிவு கூட்டல் உண்டாக அப்படி பிரிக்கலாம். கரெக்ட் இது. சரிங்களா? அடுத்து இயல்பீர் ஆறு அப்படின்னு சொல்றாங்க. இயல்பு பிளஸ் ஈரு பிளஸ் ஆறு, இதுவும் கரெக்டு தான். அடுத்து தொழுதேந்தி அப்படி சொல்றாங்க, தொழுது கூட்டல் ஏந்தி அப்படி சொல்றாங்க. அடுத்து எனக்கிடர், இதை எப்படி பிரிச்சு எழுதலாம்? எனக்கு கூட்டல் இடர் அப்படின்னு பிரிச்சு எழுதணும். எண் கூட்டல் இடர் அப்படின்னா அது தப்பான அர்த்தம் வந்துடும். கூட்டி பாருங்க, எண்ணிடர் அப்படிங்கிற வார்த்தை தான் வருது. ஓகே, அப்ப இதுதான் தவறு. இது ஈஸியா சொல்லிடலாம். ஓகே, அப்ப எனக்கு கூட்டல் இடர், அந்த கூ ஊ அப்படிங்கிறது வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எஸ், அந்த போய் கடைசி கூட்டினா எனக்கிடர் அப்படிங்கிற வார்த்தை வந்துடும். ஓகே, அதெல்லாம் வந்து இந்த புணர்ச்சி விதிகளை நீ படிச்சனாலே பிரித்தெழுதெல்லாம் அடிச்சிடலாம். ஓகே, புணர்ச்சி விதிகளை வந்து சிலபஸ் இல்லைனாலும் அதை படிக்கணும். ஏன் படிக்கணும்? அப்பதான் நீ பிரித்தெழுதுக, வேற வேற இலக்கண குறிப்புகள் தான் ஈஸியா இருக்கும். அடுத்து மெய்கண்டான் புத்தகச்சாலை என்னும் நூலகத்துடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு நூலகம். ஏன் இந்த நூலகம் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த நூலகத்தில் படித்துதான் ஒரு பெரும் தலைவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையே மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவார். ஓகே, விடுதலை போராட்டத்தில் இறங்கி இறங்கியிருப்பார். நிறைய அவருடைய வாழ்க்கை திருப்புமுனை அமைந்தது இந்த மெய்கண்டான் புத்தகசாலை தான். யார் இதுல படிச்சது, தொடர்புடையவர் யாரு அப்படின்னா காமராசர். அவர் தான் இந்த மெய்கண்டான் புத்தகசாலையுடன் தொடர்புடையவர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த பாடல் வரி பாருங்க. இந்த பாடல் அடி வந்து எந்த நூல்ல இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்கல, எந்த காண்டத்துல இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்கிறாங்க. அப்போ கீழே இருக்கக்கூடிய எந்த காண்டம் தெரியணும்னா அதுக்கு எந்த நூலுங்கிறது தெரியணும். கீழே பாருங்க, அயோத்திய காண்டம், சுந்தர காண்டம், பாலகாண்டம், ஆரண்ய காண்டம் இருக்காங்க. அப்போ இதை பார்க்கும்போது ஞாபகம் வரணும், ஆரண்யம் அயோத்திங்கிற வார்த்தையை வந்துடுச்சு, ஓகே, சுந்தரங்கிற வார்த்தை வந்துடுச்சு அப்படின்னா என்னதான் நம்ம கம்பராமாயணம் தான். ஓகே, கம்பராமாயணம் ஆறு காண்டங்களுடையது, அந்த இதை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாடல் வரி பார்க்கலாம். ஓகே, உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலை பெறுதலும் நீங்களும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை, ஒரு பெரிய பாடல் வரி வரும். உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் என தொடங்கும் கம்பராமாயண பாடல் அடி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இதே கொடுத்த கம்பராமாயணங்கிறது என்ன காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து முதல் காண்டமான பாலகாண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. ஓகே, அதாவது ராமருடைய பிறப்பு வளர்ப்பை பத்தி பேசக்கூடிய பாலகாண்டத்தை பற்றி சொல்லக்கூடியதுதான் இந்த நூல். ஓகே, இப்போ கம்பராமாயணம் நமக்கு தெரியும். ஓகே, வடமொழியில் ராமாயணம் வால்மீகி ராமாயணம் எழுதிய நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்டதுதான் இந்த கம்பராமாயணம். இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கம்பர் பேரே வச்சிருப்பார், ராமாவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேரே வச்சிருப்பாரு கம்பராமாயணம். கம்பராமாயணம் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நூல். ஓகேங்களா, இந்த பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பாடலை இருக்கும். ஓகே, அந்த அளவுக்கு பெரிய நூல். அடுத்த கொஸ்டின், மறுபிறப்பு உணர்ந்தவளாக குறிப்பிடுபவர் யார்? ஓகே, கீழே ஒரு இந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டை காப்பியங்கள் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை கொடுத்திருக்காங்க. மறுபிறப்பு உணர்ந்தவளா கண்ணகியா, மணிமேகலையா, அறவணடிகளா, காந்தர்வ தத்தையா? ஓகே, இது நீ வந்து நீ இந்த கதையை நீ கேட்டு படிக்க கூட வேணாம், கதையை கேட்டிருந்தனாலே போதும், தெரியும் நமக்கு கதை என்ன.
மாநாயகன் மகளா மகளான கண்ணகிக்கும் மா சாத்துவன் மகளான கோவலனுக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கோவலன் த தனியா பிரிந்து வந்து ஆடலரசி மாதவியுடைய ஆடலில் மயங்கி சிறிது காலம் ஆடலரசி மாதவி கூட வாழ்வாங்க. அவங்க ரெண்டு பேரும் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த குழந்தை தான் மணிமேகலை. மணிமேகலை அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு ஆடலை வந்து ஒரு காணல் வரி பாடலை வந்து மாதவி பாடி ஆடியிருப்பா. ஓகே, என்ன வரி? காணல் வரி. இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. காணல் வரி பாடலை வந்து மாதவி பாடி ஆடுறதுனால அது இருந்து கோமுற்று கோமுற்று கோ கோவலனுக்கு வந்து கோவம் வந்துடும். ஓகேவா? இந்த கோவம் முதலே வந்திருக்கணும், பரவாயில்ல. கோமுற்ற கோவலன் என்ன பண்ணுவார்னா கோச்சிக்கிட்டு திருப்பி கண்ணகி கூடயே வந்திருப்பாங்க. திருப்பி கண்ணகி கூட வரும்போது நிறைய பணச்சிக்கல் வந்திருக்கும், பண பிரச்சனை வந்திருக்கும். அதனாலதான் மதுரைக்கு வந்திருப்பாங்க. அங்கதான் வந்து இந்த சிலம்பு அந்த பிரச்சனை வரும். இது சிலப்பதிகாரத்தோட கதை. இந்த சைடு மாதவி அப்படியே இருந்துருவாங்க. மாதவியுடைய பொண்ணை வச்சு ஒரு கதை வரும், அதுதான் மணிமேகலை. அந்த மணிமேகலை தான் நிறைய விஷயம், நிறைய கதை பேச வரும். தெய்வ குழந்தையாக கருதப்படுவாள். ஓகேவா? அங்கதான் வந்து அக்ஷய பாத்திரம் கிடைக்கும். ஓகே, மணிமேகலா தெய்வத்தோடைய அருள் கிடைக்கும். அதில் தான் மணிமேகலை வந்து மறுபிறவியை உணர்ந்தவளாக கருதப்படுவார். மணிமேகலை ஒரு பிறவியை உணர்ந்தவளாக கருத குறிப்பிடுபவர். ஓகே, அடுத்து உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தார். உண்டி அப்படின்னா உணவு. தமிழ்ல வந்து தமிழ்ல தமிழ் சங்க இலக்கியங்களை விருந்தோம்பல் அப்படிங்கிற பண்பு வந்து மிகப்பெரிய ஒரு பண்பு. எங்கோ இலக்கியங்களை எங்கு பார்த்தீங்கன்னாலும் விருந்தோம்பல் பண்பு நிறைய இருக்கும். நிறைய பாடல் அடிகள் வந்து விருந்தோம்பல் பண்பை வந்து பேசியிருக்கும். இந்த மாதிரிதான் இருக்கும். ஓகே, அப்ப அதில் உண்டிங்கிறது உணவு. உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தார். உணவை கொடுத்தவங்க உயிர் கொடுத்ததுக்கு ஈக்குவலா வந்து கருதப்படுகிறது. என்ன பாடல்களில் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு, மணிமேகலை, இந்த ரெண்டு நூல்களையும் இந்த ஒரே பாடல் வரி இருக்கும். ரெண்டுமே ஆப்ஷன் இருக்காது அதிகபட்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதிகபட்சம் இது இந்த கொஸ்டினை ப்ரீவியஸ் இயர் கேட்டிருக்காங்க. புறநானூறு ஆப்ஷன் வச்சு தான் ப்ரீவியஸ் இயர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இது ஒரு அணி. எப்படி நம்ம சொல் பிரிவு நிலையை பார்த்தோமோ இது ஒரு வேற ஒரு அணி டைப் கேட்கிறாங்க பாருங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார், இதில் பயின்று வந்துள்ள அணி என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இது என்ன அணி வந்திருக்குது அப்படின்னா ஏகதேச உருவக அணி வந்திருக்குது. என்ன சார் ஏகதேச உருவக அணி அப்படின்னா ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்துல ஒரு பொருளை மட்டும் குறிப்பிட்டு மற்றொரு பொருளை பயன்படாம, அதாவது குறிப்பிடாம சொன்னா அதுக்கு பேரு தான் ஏகதேச உருவக அணி. ஓகே, புரியுதா? ஒரு விஷயத்த ரெண்டு விஷயம் பேசுறாங்க, அதுல ஒரு விஷயத்தை மட்டுமே உருவகப்படுத்தி இன்னொரு விஷயத்தை உருவகப்படுத்தாமல் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் விட்டிருந்தா அதுக்கு பேரு தான் ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? அதுதான் இந்த ஆப்ஷன். ஓகே, இறை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அப்போ நீந்துரை பத்தி பேசியிருக்காங்க, நீந்தாதவன் இறைவனடி சேர்ந்துருவான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுதான் ஏகதேச உருவக அணி. சரிங்களா? அடுத்து காமராசரின் அரசியல் குரு யார்? ஓகே, நல்லா வச்சுக்கோ, அரசியல் குரு. இது வந்து எல்லாருடைய அரசியல் குருவி படிக்கணும். நம்ம காமராசரோட அரசியல் குரு வந்து சொல்ல யார் சொல்லுவாங்கன்னா சத்தியமூர்த்தி. அவர் தான் காமராசருடைய அரசியல் குரு. தமிழ்நாட்டில் சத்தியமூர்த்தி வந்து ஒரு மிதவாதியாக கருதப்படுவார். விடுதலை போராட்டம் ரொம்ப முக்கியமானவர்.
அடுத்து கீழ்காணும் கூற்றுக்கு ராணி மங்கம்மாளை பற்றிய தவறான கூற்று கேட்கிறாங்க. வாசனும் சரியான கூற்று போடுறாங்க, தவறான கூற்று தான். ராணி மங்கம்மாளை வந்து ஒரு மதுரையில ஆண்ட ஒரு பெண் அரசி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்தவர். ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. சத்திரம் கட்டுறதுல இருந்து ரோடு போடுறதுல இருந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடுறது இருந்து இருக்கும். ஓகே, பட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்கலாமா? மதுரையை ஆண்டு வந்த சொக்கநாத நாயக்கரின் மனைவி தான் ராணி மங்கம்மாள். எஸ், கரெக்ட் தான். மதுரையை தான் நான் சொல்லிட்டேன். சொக்கநாத நாயக்கர் தான் அவருடைய கணவர் பெயர். இறந்து போயிடுவார். அதாவது ராணி மங்கம்மாள் வந்து சிறிது காலம் ஆட்சி புரிவாங்க. அடுத்து மங்கம்மாளின் மகன் பெயர் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன். எஸ், மன்னர் இறந்தோடனே நம்ம பையன் தான் ரூல் பண்ணணும். பையன் சின்ன வயசு, பையனை பையனை தான் அரியணை வச்சுட்டு அந்த அம்மா ரூல் பண்ணும். பையனுக்கு ஒரு நல்ல வயசு வந்த பிறகு பையன்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருவாங்க. அவன் பெயர் தான் அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன். ஆனால் அவனுடைய அன்னைக்கு பையனும் சீக்கிரமா இறந்து போயிடுவான். இப்படி பாருங்க. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். மகன் பெயர் இதுதான். அடுத்து மருமகள், அதாவது அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பனுடைய மனைவி முத்தம்மாள், சின்ன முத்தம்மாள் சொல்லுவாங்க. பேரன் அடுத்து என்ன, இவருக்கு அப்புறம் இவர் தான் வந்து ரூல் பண்ணணும். விசய ரங்க சொக்கநாதன். ஓகே, கை குழந்தையா இருக்கும். ஓகேவா? டெலிவரியா வந்து வயிற்றுல இருக்கும் போதே வந்து கணவன் இறந்து போயிடுவாங்க. பிறந்ததுக்கு அப்புறம் இவனும் சின்ன பையன், அவனும் சின்ன பையனா வச்சுக்கிட்டே அவனையும் ரூல் பண்ணுவாங்க. சின்ன முத்தம்மாளும் இடையில இறந்து போயிடுவாங்க. ஓகே, அப்போ இந்த மூணாவது ஸ்டேட்மெண்ட் ரைட். மங்கம்மாளுடைய படை தளபதி சிக்கதேவராயர், இது தவறுப்பா. மங்கம்மாளுடைய படை தளபதி நரசநாயக்கர், நரசநாயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நரசநாயக்கர் அவர் தான் மங்கம்மாளுடைய படை தளபதி. அப்ப இங்க சிக்கதேவராயர் கொடுத்துருக்காங்க, இது மட்டும் தான் தவறு. ஓகே, அப்ப தவறான கேட்கிறாங்க. நாலா ஸ்டேட்மெண்ட் டி ஆப்ஷன் வந்து தவறு. அடுத்து நான் சமையல் கற்றேன், இதுல என்ன ஆகு பெயர் அமைந்துள்ளது? ஆகு பெயர் அதாவது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு அந்த விஷயத்தால ஆகி வருவதுதான் ஆகு பெயர்னு சொல்லுவாங்க. ஓகே, அது நிறைய வகை இருக்கு. ஒரு பதினாறு வகைகள் பேசப்படும். ஓகேங்களா? கருத்துவாகு பெயர், ஓமையாகு பெயர், கருவியாகு பெயர், ஓகே, காலவாகு பெயர், ஓகே, சொல்லாகு பெயர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆகு பெயர் வரும். இதுல நான் சமையல் கற்றேன். இப்ப சமையல் அப்படிங்கிறது ஒரு காரியம், ஓகே, ஒரு செயல். ஓகே, அப்போ ஒரு காரியம் குறித்து நம்ம பேசுறதுனால இது வந்து காரியவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் அலங்காரம் செய்தேன். அப்போ அலங்காரங்கிறது தான் அதுல மெயின் வேர்டு, அதுல ஆகி வருது. அலங்காரங்கிறது தான் ஆகி வருது, இங்க சமையல்ங்கிறது தான் ஆகி வருது. அதனால சமையல்ங்கிறத வச்சு ஒரு மைய வச்சு பேசுறதுனால இது ஒரு காரியவாகு பெயர். ஓகேவா? அடுத்து பொறுத்துக. தன்மை ஒருமை, தன்மை பன்மை, முன்னிலை ஒருமை, படர்க்கை ஒருமை சொல்றாங்க. தன்மை ஒருமைனா தன்மையில இருக்கக்கூடியது ஒருமையில பேசணும். ஓகேங்களா? என்னைய பத்தி பேசணும், ஆனா ஒருமையில பேசணும். யான் யான். ஓகே, அடுத்து பாருங்க தன்மை பன்மை. ஓகே, தன்மை பன்மை, பன்மை நாம், தன்மை பன்மை ரெண்டு மூணு. முன்னிலை ஒருமை, முன்னாடி இருக்கிறவனை பத்தி ஒருமையை ஒத்து பேசணும். நீ. படர்க்கை ஒருமை, தான். படற்கையில் இருக்கிறவனை பத்தி பேசுறோம், படற்கையில் இருக்கிறவனை ஒருமை பத்தி பேசுறோம். தான் அவன் சொல்லுவாங்கல்ல, அதுதான். அப்போ two three four one, option A two three four one.
அடுத்து திருவிக்காவின் உரைநடை நூல்களில் பொருந்தாததை ஒன்றை தேர்ந்தெடு. தெளிவு தெளிவா படிக்கணும், கொஸ்டினை வாசிக்கும் போது தெளிவா வாசிக்கணும். ஏன்னா திருவிக்கா நூல்களில் பொருந்தாததை தேர்ந்தெடு அப்படின்னா விட்டுறலாம். ஆனா எங்கன்னு சொல்றாங்க, உரைநடை உரைநடை நூல்கள்ல பொருந்தாதது, உரைநடை நூல்கள்ல இருக்கக்கூடியது. அப்போ திருவிக்கா செய்யுள் நூல் எழுதியிருக்காரு, உரைநடை எழுதியிருக்காரு, கட்டுரை நூல் எழுதியிருக்காரு, நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ இது உரைநடை நூல்கள பொருந்தாதது கேட்கலாமா? ஃபர்ஸ்ட் முருகன் அல்லது அழகு, எஸ், கட்டுரை நூல் உரைநடை நூல் சொல்லுவாங்க. சைவத்திரவு, சைவத்தின் சா சமரசம் எல்லாமே திருவிக்கா எழுதி உரைநடை நூல்கள் தான். இந்த முருகன் அருள் வேட்டை இருக்கு பாருங்க, இது வந்து முருகனை குறித்து செய்ய சொல்லக்கூடிய செய்யுள் நூல். திருவிக்கா தான் வந்து தமிழ்ல ஏகப்பட்ட செய்யுள் ஏகப்பட்ட உரைநடை நூல்களை எழுதியிருக்காரு. ஓகே, இப்போ முருகன் அல்லது அருள் வேட்டல் வந்து செய்யுள் நூல், அது உரைநடை நூல் அல்ல. அடுத்து காந்தி அம்மை பிள்ளை தமிழ் பாடியவர் யார்? ஓகே, என்னது காந்தி அம்மை பிள்ளை தமிழ் பாடியவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன சார் பிள்ளை தமிழ்? பிள்ளை தமிழ்னா ஒரு கடவுளையோ அல்லது ஒரு நாயகனையோ ஒரு அரசனையோ சிறு குழந்தையாக பாவித்து பாடக்கூடியதுதான் பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது நிறைய பிள்ளை தமிழ் இருக்கு. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ், இதெல்லாம் குமரகுருபரன் எழுதி படி படிச்சிருப்பார். ஓகே, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழும் மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ் வந்து குமரகுருபரன் வந்து படிச்சிருக்கக்கூடியது. இது நம்ம கேட்கிறது காந்தியம்மை பிள்ளை தமிழ். ஓகே, இதுல யாரை பத்தி சொல்றாங்க? காந்தியம்மையை பத்தி. ஓகே, அழகிய சொக்கநாத புலவர், இவர் தான் வந்து இந்த பாடலை படிச்சிருப்பாரு. காந்தியம்மைனா யார் அப்படின்னா திருநெல்வேலியில நெல்லையப்பர் இருக்கார்ல, நெல்லையப்பர் கோவில் இருக்கக்கூடிய ஒரு காந்தியம்மை சிலை தான் வந்து அம்மன் சிலை, காந்தியம்மை சொல்லுவாங்க. அந்த அம்மனை வந்து குழந்தையா பாவித்து படிச்சிருப்பாரு அழகிய சொக்கநாதர். அடுத்து உரா அர் குறுநோய் உரைப்பாய் இத்தொடரில் உள்ள அளபடை என்ன அளபடை? ஓகே, இந்த அளபடை நிறைய அளபடை இருக்குது. ஓகேங்களா, செய்யுள் அளபடை, சொல்லிசை அளபடை, ஒற்றளபடை, உயிரளபடை. ஓகே, இந்த மாதிரி நிறைய அளபடை வரும். இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இதை வந்து இந்த வார்த்தையை வச்சு கண்டுபிடிக்கணும். ஓகே, உரா அர், இதுல நெடில் வார்த்தை அதுக்கு இனமான குறில் வார்த்தை வருது. ஓகே, இதை ரெண்டு அசையா தான் பிரிக்க முடியும். இந்த வார்த்தையை வந்து ரெண்டு அசையா தான் பிரிக்க முடியும். ஒரு நெடில் வார்த்தை, ஒரு குறில் வார்த்தை. இப்படி வந்தாலே இது என்ன அட அளபடைனா செய்யுள் இசை அளபடை. ஓகே, இன்னிசை அளபடைனா என்ன செய்யலாம்? மூணு மூணு அசையா பிரிக்கலாம். ஓகே, எப்படி மூணு அசையா பிரிக்கலாம்? எடுத்துக்காட்டு கெடுப்பதும் அப்படின்னு சொல்லுவாங்க, கெடு ப தூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த ஊ அப்படிங்கிற வார்த்தை தூம், அந்த ஊ நெடிது வருது, அப்படி வந்தாலே அது இன்னிசை படை அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிசை அளபடை அப்படின்னா சொல்லிசை அப்படின்னா நசை ஈ, நசை ஈ, இந்த மாதிரி ஈ வரும்பொழுது என்ன சொல்லுவாங்க? செய் சொல்லிசை அளபடை. ஓகே, இந்த அளபடை குறித்த இலக்கணம் எல்லாம் நம்ம யூடியூப் சேனல்ல ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கோம், கூட பாருங்க, பின்னாடி போயிட்டு பாருங்க. ஓகே, அப்ப நம்ம உரார் குறுநோயினாலே அது என்ன அளபடைனா செய்யுள் இசை அளபடை. அடுத்து ரொம்ப ஃபேமஸான ஒரு இதழ்கள் தேசபக்தன் நவசக்தி என்ற இதழின் வாயிலாக தொழிலாளர் முன்னேற்றம், அதான் ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ்நாடுல தொழிலாளர் முன்னேற்றத்துக்காக பாடியவர்கள் பா பாடுபட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தொழிலாளர் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவர் யார் அப்படின்னா திருவிக்க. இந்த தேசபக்த நவசக்தி இதழை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் திருவிக்க. சிங்காரவேலர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். மே ஒன்னாம் தேதி அது என்கிற தேதியை வந்து தொழிலாளர் தினமாக கொண்டாட அறிவித்தவர் யார் அப்படின்னா சிங்காரவேலனார் தான். ஓகேங்களா? ரைட்டா? அப்போ ஒன்பதாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து இருபது வினாக்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நாளைக்கு வீடியோல ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகம் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.